கண்டு தண்ணி சிறப்பை பெற்ற சொக்கலிங்க புலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அலங்கா நல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே கடைசி ஒரு நிமிடம். வீரர்களே
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்க சேகர் அவர்களது மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வு என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் இந்த மண்ணின் மைந்தர்கள் அலங்கை எஸ் டி டொம்முபிரஸ் நண்பர்களும் எஸ் டி சுந்தர் டொம்முபிரஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமையான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்கள் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்கள் மதுரை மதுரை மாவட்டம் தான் அலங்காநல்லூரை சேர்ந்த எஸ் டி சுந்தர் டொம்பு குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, விரிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு குத்துவிளக்கு அன்பளிப்பு வழங்கிய ஒன்றைகளை சேர்ந்த வெங்கடன் ஜெகதீஷ் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதை ஒரே பொழுது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அன்போடு வரவேற்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா? அதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டை சேர்ந்த சரவணன் அவரது காலை, அதற்கு அடுத்தபடியாக கழுத்து கருப்பர் கோயில் காலை, அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்ட மேலாளர் கருப்பர் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மணப்பட்டியை சேர்ந்த செல்வம் அவரது காலை, அந்த காலை அடக்குவதற்கு திருச்சி சமயபுரம் மாரியம்மன் குழு வீரர்கள். தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க மலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க ஓர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த டி வி எஸ் பஞ்சாங்கம் சேர் அப்படியே மாடு நடந்து கொண்டிருக்கிறார். பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சரும் மாண்புமிகு சின்னவர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய பெரிய எங்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பித்தார் உயர் திரு ஒத்தக்கடை ஜெகதீஷ் அவர்களையும் உயர் திரு செல்லப்பாண்டி அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
இதற்கு அடுத்தபடியாக வலசையை சேர்ந்த கார்த்திக் ராயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு
களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா?
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு மிக சிறப்பான முறையிலே பந்தல் அமைத்து கொடுத்த உயர் திரு ஆனந்த் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை வலசையை சேர்ந்த கார்த்திக் ராயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் குமாரா வினோத் அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து ஒத்தக்கடை யா ஒத்தக்கடை கொடிக்கலாம் கருத்து கருப்பர் கோயில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் மணப்பட்டி சேர்ந்த செல்வம் அவர்கள் சார்பாக கே ஆர் அழகுபாண்டி திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி அமைப்பாளர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திருச்சி சமயபுரம் முத்தாலம்மன் மாரியம்மன் குழு வீரர்கள், முத்துமாரியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக்குமாறு அன்போடு அழைக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையர்களா சிறப்பு மிக்க காலைக்கு சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களை மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான முறையில் மேடல் அமைத்து கொடுத்த உயர் திரு மலைவேந்தர் ஆனந்த் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். திரு சங்கையா அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை மண்ணின் மைந்தர் புத்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் டிவிஎஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்கள் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அலங்கை என்ற எஸ் டி சுந்தர் கொம்பு பாய்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசிலே பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்கள் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற எஸ் டி சுந்தர் தொங்கு வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை அலங்கை கேடி டாப் பாய்ஸ் மற்றும் மல்லாத்து நண்பர்களுடைய வட மஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தாய்நாடா தமிழ்நாட்டில் இந்திய எல்லையில் போராடி கொண்டிருக்கின்ற ராணுவ வீரருக்கு துணிச்சலை உண்டாக்கிய இந்த வட மஞ்சுவிரட்டு எதிர்நிற்கின்ற காலை கொம்பில் நம் பயமில்லை. எதிர்நிற்கின்ற ராணுவ வீரர் துப்பாக்கியில் வருகின்ற தோட்டாவை துளைக்கின்ற இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை மண்ணின் மைந்த சுஜித் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வலசை கார்த்திக் ராயர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி எல்லோரும் கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சொக்கலிங்க புரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அலங்கை எஸ் பி சுந்தர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. எங்க பாத்துருவோம்? பூரா கைதி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியினை உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் காண்கும் விதமாக யூடியூப் சேனல் வாயிலாக நேரடி உரிமை செய்து கொண்டிருக்கின்ற we
திரு மகேஷ் செந்தில் அவர்களையும் செந்தில் மகேஷ் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்.
we photography நிறுவனத்தார்களுக்கும்
சேர்ந்த திரு வினோத் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியை உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் காண்கும் விதமாக நேரடி உரிமை செய்து கொண்டிருக்கின்ற we photography நிறுவனத்தார்களுக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போர்டு நிறுவனத்தார்களுக்கும் தமிழன் டெல்லி யூடியூப் சேனலுடைய நிறுவனத்தார்களுக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போர்டு நிறுவனத்தார்களுக்கும் ஈவன் மேனேஜ்மெண்ட் போட்டோகிராபி நிறுவனத்தார்களுக்கும் மற்றும் அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகாமையிலுள்ள வலசை கார்த்திக் ராயர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் ஒன்பதால் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி எல்லோரும் கேட்டுக் கொள்கின்றார். அப்ப கொஞ்சம் முன்னாடி ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்து நிமிடம். எங்க பார்க்கிறோம்? பூரா கைதட்டுகள் வீதி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற நாளை மதுரை மாவட்டம் என்றாலே வடநாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த பி வி எஸ் பஞ்சாங்கம் தேவர் அவர்கள் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
பரிசுத்தை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சொக்கலிங்கபுரம் பி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறைக்காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம். அப்ப இந்த முன்னாடி நிற்கிறார், பின்னாடி வாங்க தம்பி, எல்லாரும் இங்கிட்டு வாங்க. அப்ப இங்கிட்டு வாங்க, எதுக்கு எதுக்கு உள்ள போயிட்டியா? பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அலங்கை சேர்ந்த டெம்பு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி எஸ் பஞ்சாங்கம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி எந்திரிச்சிருங்க டக்கு, அவசரப்படாம ஒன்னும் அவசரம் இல்லை, நிதானமாக விளையாடுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி மூன்றே நிமிடங்க, கடைசி மூன்றே நிமிடங்க. மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அலங்கை மண்ணின் மைந்தார் திரு சுஜித் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். விழா கமிட்டி வழங்க பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அலங்கையை சேர்ந்த எஸ் டி பொன்ம சுந்தர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்க. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் எஸ் டி தர்ம சுந்தரகுழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அதே மதுரை மாவட்டம் பி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த பி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறைக்காலை அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசுகளை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு அலங்கை மண்ணின் மைந்தர்கள் சொம்பு சுந்தர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சொக்கலிங்க புலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அலங்கா நல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே கடைசி ஒரு நிமிடம், வீரர்களே கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா? அலங்கா நல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா, தொம்மு சுந்தர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.